காவிரியில குளிப்பதோ இந்த அஸ்தியை கொண்டு போடுவதோ அதுக்கு ஒரு சாங்கியம், அதுக்கு ஒரு வேதம், அது ஒரு கடையத்தை வச்சிருப்பான், எலும்பை கொண்டு போய் போட்டு அதுக்கு ஒரு வேதம் சொல்லிக்கிட்டு அது ஒரு மந்திரம் செஞ்சுக்கிட்டு. எவ்வளவு மூடத்தனமான ஒன்று. இப்படி எல்லாமே மாகாணங்கள் செய்திருக்கிறார். அவர் தயவுதான். காலமுறை இந்த கவியத்துக்கு விளக்கம் சொல்ல ராமலிங்க சாமி சொல்லியிருக்கிறார்கள். கங்கையிலே காவிரியில் 100 முறை மூழ்கி, 100 ஒரு முறை அல்ல, ஒரு சிற்றூர் சாதாரண ஒரு கிராமத்தில் பிறந்தவர் நமக்கு அறிவுரை சொல்லுகிறார். கங்கையிலே காவிரியில் 100 முறை மூழ்கி கணக்கற்ற திருக்கோயில் கால் தேயை சுற்றின. திருக்கோயில் அவரே வார்த்தை பயன்படுத்தியிருக்கிறார். முறைப்படி கட்டி திருக்கோயில் கேட்டா சிற்ப சாஸ்திரம் படிப்பெண் கோயில் எப்படிதான் அமைக்க வேண்டுமோ அப்படி ஒரு முறையோடு அமைக்கப்பட்டது. அதில் இருக்க ஒவ்வொரு சிற்பங்களும் முறையோடு இலக்கணத்துக்கு உட்பட்டது, சிற்ப இலக்கணத்துக்கு உட்பட்ட முறையோடு அமைச்சிருக்கிறான். அதுக்கு அந்த அழகு பொருந்திய ஒன்றுக்கு தான் திரு என்று வார்த்தை பயன்படுத்தினார். கணக்கற்ற திரு.